உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனே சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
Emthamizh காட்சி ஊடகத்தை தொடர்ச்சியாக Subscribe செய்து வருகின்ற எமது அன்பு உறவுகளுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்து கொள்ளாதவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி. ஒரு முறை அழுத்துங்கள் ஆயினி டாட் காம். உங்கள் தேவைகள் அனைத்தையும் இணையதளம் வழியாகவே பூர்த்தி செய்யுங்கள். ஆயினி டாட் காம். Paris புறநகர் டோசியில் அமைந்திருக்கும் அழகிய கலையரங்கில் இசைஞானி இளையராஜா அவர்களின் இசை நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெறவுள்ளது. சிறப்பு சலுகைகளுடன் நுழைவுதல்கள் இப்பொழுது வழங்கப்படுகின்றன. லண்டனுக்கு வருகை தந்து விட்டார். Paris நகரத்திற்கும் வருகை தருகிறார் இசைஞானி இளையராஜா அவர்கள்.
இந்த இசை நிகழ்ச்சியை நீங்கள் சிரமப்படாமல் பார்ப்பதற்காக பல ஏற்பாடுகள் செய்யப்படப்பட்டிருக்கிறது. இப்போ இங்கே தோர்சி ஸ்டேஷனில் இருந்து கூடி பிரத்யேகமாக வண்டிகள் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம், ஏற்பாடுகள் செய்திருக்கிறோம். வந்து மிகவும் அதாவது தோர்சி ஸ்டேஷன்லேருந்து மூன்று பஸ்கள் தான். பஸ்களும் வந்து பெரும்பாலும் சனிக்கிழமை இருக்கும், ஞாயிற்றுக்கிழமை தான் அந்த சிக்கல், அப்போ அதுகளும் இல்லை. மற்ற உங்களுக்கு நுழைவுச்சீட்டுகளை இணையதளத்தில் வாங்க முடியாதவர்களுக்காக பிரத்யேகமாக இன்று நாளை Paris லாச்சப்பள்ளியில் வந்து ஃபோன்ஜுமில் மற்ற ஏரோஸ் வயாஷ் சங்கீதா உணவகத்தில் வந்து நேரடியாக விற்பனையும் நடந்து கொண்டிருக்கிறது. சிரமங்கள் இருப்பவர்கள் வந்து இணையதளத்தில் எடுத்துக்கொள்ளலாம், தூரடங்களிலிருந்து இல்லை நேர வர முடிஞ்சவர்கள் நேரே வந்து எடுத்துக்கொள்ளலாம். வந்து ஏற்கனவே சொல்லப்படப்பட்ட மாதிரி குடும்பங்களில் பல சிறுவர்கள் இருப்பார்களாக இருந்தால் அவர்களுக்கு அவர்கள் எடுக்கின்ற எந்த கேட்டகோரியில் டிக்கெட் எடுக்கணுமோ அதில் வந்து அவர்களுக்கு ஐம்பது வீதம், பாடசாலை படிக்கிற மாணவர்களுக்கு நாற்பது வீதம். இந்த இசைஞானி இளையராஜாவின் இசை எல்லாரையும் சென்றடைய வேணும். அதோடு நாங்கள் வாழ்கிற காலத்தில் இப்படி இவ்வளவு இசை வாத்தியங்களை வச்சு மனுவலாக நேரடியாக இசை, அதாவது இங்கே உள்ள இசை கற்கும் பிள்ளைகள், இசை ஆசிரியர்கள் எல்லாம் பிரத்யேகமாக தொடங்கணும். இந்த இதை வந்து அவர்கள் அந்த இசை இதுக்குள்ள ஊறி அதை அந்த இன்பத்தை பெற்றுக்கொள்ள, இசை இன்பத்தை பெற்றுக்கொள்ளணும் என்பதற்காக நாங்கள் இந்த முயற்சி எடுத்திருக்கிறோம். வந்து நாங்கள் ஏற்பாடு செய்த தருணம் கூடி ஒரு பாடசாலை விடுமுறைக்குள் அமைந்து விட்டது. எனவே பாடசாலை முதலாம் தேதி ஆரம்பிப்பதனால் பிள்ளைகள் எல்லாம் வந்து விடுவார்கள். எனவே இங்கு சங்கீதம் கற்கும் ஆசிரியர்கள், இசைக்குழு சம்பந்தப்பட்டவர்கள், அவர்களுக்கு ஏதாவது நாங்கள் விலை கழிவில் தர வேணும் என்று சொன்னால் கூடி சுருதலையாவுடன் தொடர்பு கொள்ளலாம். ஏன்னா இசையை வந்து அவர்கள் அனுபவிக்க வேணும். இந்த இசைஞானியை நாங்கள் இனி எப்போ இங்கே சந்திப்போமோ எங்களுக்கு தெரியாது. கிடைக்கிற வரப்பிரசாதம் மாதிரி தான் நாங்கள் இதை பார்க்குறோம். அப்போ எனவே எங்களால் முடிஞ்ச முயற்சிகளை உங்களுக்காக நாங்கள் தர காத்திருக்கின்றோம்.
நாம் எல்லோரும் செல்வன் அவர்களுக்கு கரம் கொடுப்போம்.
நன்றி.
இதுவரையில் நுழைவுதல்கள் நீங்கள் பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் தயவு செய்து நுழைவுதலை பெற்று இசைஞானி இளையராஜா அவர்களையும் அவரோடு சேர்ந்து வருகின்ற கலைஞர்களையும் நாங்கள் சந்திப்போம். அவர்கள் தருகின்ற இசை மழையில் நாம் எல்லோரும் நனைவோம். வாருங்கள் வாருங்கள் என்று செல்வன் சார்பில் நாமும் உங்களிடம் அழைப்பு விடுகின்றோம்.
நன்றி. இறுதியாக ஒரு தகவல், மண்டபம் வந்து மட்டுப்படுத்தப்பட்ட இருக்கைகள்.
சொல்லுங்கள்.
எனவே நாங்கள் கணிசமான நுழைவுச்சீட்டுகளை வந்து எல்லா இடத்திலும் கொடுத்து விட்டோம். இப்போ என்ன மாதிரி அந்த விற்பனை எங்களுக்கு தெரியவில்லை. அதோட ஒரு ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சிகரமான தகவல், நேற்றிரவு தான் எனக்கு இளையராஜா அவர்களிடம் வந்து அனுமதி கிடைத்தது. அவரை சந்திப்பதாக இருந்தால் ஐம்பது பேருக்கு அனுமதி கொடுக்க சொல்லி, அவர் நெருங்கிய இசை விரும்பிகளுக்கு.
அப்படியா?
அப்போ எனவே நீங்கள் அப்படி விருப்பமாக இருந்தால் நாங்கள் எங்கள் எங்களது இணையதளத்தில் ஐம்பது பேருக்கான நுழைவுச்சீட்டுகளை திறந்துள்ளோம். விருப்பமுள்ளவர்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். இசைஞானியுடன் நேரடியாக சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பு.
அந்த வாய்ப்பை பயன்படுத்த ஆவலாக இருப்பவர்கள் உடனடியாகவே அதனை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். அன்புக்கினிய உறவுகளே, முப்பத்தோராம் தேதி சனிக்கிழமை மாலை உங்களை மண்டபத்தில் சந்திப்போம். இசைஞானி இளையராஜா அவர்களுடைய இசை நிகழ்ச்சியை நாம் எல்லோரும் கேட்டு ரசிப்போம். மிக்க நன்றி. நன்றி செல்வன்.
நன்றி, வணக்கம். நன்றி எம் தமிழ் ராஜன்.
நன்றி நன்றி நன்றி. France நாட்டின் புதிய பிரதமரை தெரிவு செய்வதில் மேக்ரோன் தீவிரமாக கவனம் செலுத்தி வருகின்றார். நாட்டில் உள்ள தீவிர இடதுசாரிகளையும் தீவிர வலதுசாரிகளையும் தவிர்த்து நாட்டுக்கு ஒரு பிரதமரை நியமிப்பதில் அவர் கவனம் செலுத்துகின்றார். கடந்த ஐந்து நாட்களாக ஆலோசனைகளை மேற்கொண்டு வருகின்றார். இந்த ஆலோசனைகளுக்கு மத்தியில் குடியரசுத் தலைவர் எம்மானுவேல் மேக்ரோன் சேர்பியாவுக்கான விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். ஆகஸ்ட் இருபத்தொன்பது வியாழக்கிழமை எம்மானுவேல் மேக்ரோ சேர்பியாவுக்கான பயணத்தை மேற்கொண்டுள்ளார்.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. மூன்று தடவைகளில், நான்கு தடவைகளில், ஆறு தடவைகளில், எட்டு தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
France லாகுர்னோஃப் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வழங்கும் சிறப்பு மலிவு விற்பனை. தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் பல்பொருள் அங்காடி தம்மிடமுள்ள பொருட்களில் சிலவற்றை சிறப்பு மலிவு விலையில் வழங்குகின்றார்கள். வர்த்தக நிலையங்கள் தொகையாக பொருட்களை கொள்முதல் செய்வதற்கு சிறந்ததோர் வாய்ப்பு. கையிருப்பு உள்ளவரை மாத்திரமே இந்த மலிவு விற்பனை. உடனடியாகவே விஜயம் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் லா குர்னோஃப்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். குறைந்த விலையில் அனைத்து பிரயாண ஒழுங்குகளையும் செய்து தருகின்றார்கள். இந்த துறையில் பல வருட கால அனுபவம் கொண்டவர்கள் கிங்ஸ் டிராவல்ஸ்.
France நாடாளுமன்றத்திற்கு திடீர் தேர்தல் குடியரசுத் தலைவர் மேக்ரோ அவர்களால் அறிவிக்கப்பட்டு தேர்தலும் நடத்தப்பட்டது. முதல் சுற்று ஜூன் முப்பதாம் தேதியும் இரண்டாவது சுற்று ஜூலை ஏழாம் தேதியும் நடத்தப்பட்டு முடிவும் வெளியானது. இரண்டு மாதங்கள் கடந்துள்ள நிலையில் இதுவரை நாட்டில் புதிய அரசாங்கம் அமைக்கப்படாத நிலையில் புதிய பிரதமரை நியமிப்பதில் தொடர்ச்சியான இழுபறி நிலை நிலவி வருகின்றது. புதிய பிரதமர் பதவிக்கு பலரது பெயர்கள் முன்மொழியப்பட்டுள்ள நிலையில் யாரும் இதுவரை பிரதமர் பதவிக்கு நியமனமாகவில்லை. இதேவேளை செகோலன் ராயல் பிரதம மந்திரி பதவிக்கு தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சரும் சோசலிச குடியரசுத் தலைவர் வேட்பாளருமான செகோலன் ராயல் எல்சிஐயில் பிரான்சில் அரசியல் நிலைமை பற்றி பேசிய வேளையில் தான் மெத்தியூனுக்கு செல்வதற்கு தயாராக இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். குடியரசுத் தலைவர் ஏற்கனவே தனது விருப்பத்தை தேர்ந்தெடுத்துள்ளார் என இப்பொழுது தெரிவிக்கப்படுகின்றது. மூன்று முன்னுரிமைகளில் குடியரசுக் கட்சி ஐக்கிய அரசாங்கத்தை அமைக்க முயற்சி செய்ய தான் தயாராக இருப்பதாக செகோலன் கூறியுள்ளார். பொருளாதாரம், சமூகம், சுற்றுச்சூழல் மற்றும் பாதுகாப்பு களங்களில் செயல்படுங்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பிரான்சுடன் செர்பியா மூன்று பில்லியன் டாலர் ஒப்பந்தத்தை மேற்கொண்டுள்ளது. செர்பியா ரஷ்யாவில் இருந்து விலகி பன்னிரண்டு பிரெஞ்சு போர் விமானங்களை வாங்க மூன்று பில்லியன் டாலர் ஒப்பந்தத்தை அறிவித்துள்ளது. செர்பிய ஜனாதிபதி அலெக்சாண்டர் புஷிக் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது வியாழன் அன்று பன்னிரண்டு பிரெஞ்சு போர் விமானங்களை வாங்க மூன்று பில்லியன் டாலர் ஒப்பந்தத்தை அறிவித்துள்ளார். இது ரஷ்ய ஆயுதங்களை நம்பியிருப்பதில் இருந்து தனது நாட்டை மாற்றும் நடவடிக்கையாக உள்ளது. இரண்டு நாள் பயணமாக செர்பியா சென்றிருந்த France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோனுடன் பெல்கிரேட்டில் நடந்த கூட்டு செய்தியாளர் சந்திப்பின் பொழுது ரஃபேல் பல்நோக்கு போர் விமானங்கள் குறித்த அறிவிப்பு வெளியிடப்பட்டது. மேக்ரோ இதை ஒரு வரலாற்று மற்றும் முக்கியமான ஒப்பந்தம் என்று கூறியுள்ளார். செர்பியாவின் மூலோபாய தைரியத்தையும் பாராட்டியுள்ளார். ஐரோப்பிய உணர்வின் உண்மையான நிரூபணம் என்றும் கூறியுள்ளார். செர்பியா தனது கடற்படையை மேம்படுத்த வேண்டும் என்று ரஃபேல் பெல்கிரேட்டுக்கு ஒரு மூலோபாய தெரிவாகும் என்றும் கருத்து வெளியிடப்பட்டுள்ளது. ரஷ்யா செர்பியாவுக்கு போர் ஹெலிகாப்டர்கள் உட்பட இராணுவ விமானங்களை பாரம்பரியமாக வழங்குபவராக இருந்து வருகிறது. உக்ரைன் மீதான ஆக்கிரமிப்புக்காக மொஸ்கோவுக்கு எதிரான சர்வதேச தடைகளில் சேர மறுத்துவிட்டது. ரஷ்ய நட்பு நாடான செர்பியாவுக்கு ரஃபேல்களை விற்பது அதன் பால்கன் அண்டை நாடுகளுக்கு அவ்வப்பொழுது ஆக்ரோசமான நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியது, சில கவலைகளையும் ஏற்படுத்தியது. அதிநவீன ரஃபேல் தொழில்நுட்பத்தை ரஷ்யாவுடன் பகிர்ந்து கொள்ளாமல் தடுக்க France திட்டமிட்டுள்ளது. ரஃபேல் போர் விமானங்களை பயன்படுத்துவதை கட்டுப்படுத்தும் சரத்து ஏதும் இருக்குமா என்று கேட்டதற்கு பிரெஞ்சு அதிகாரி எந்தவொரு ஒப்பந்தத்திலும் அத்தகைய பொருட்களை பயன்படுத்துவதற்கான கட்டமைப்பை அமைக்கும் சரத்துக்கள் உள்ளன என்றார். இதேவேளை செர்பியாவும் ஐரோப்பிய ஒன்றியத்தில் அங்கத்துவம் பெற முயற்சித்து வருகின்றது.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். பிரான்சில் யூதர்களின் ஜெப ஆலய தீவைப்பு தாக்குதல் தொடர்பாக அல்ஜீரிய நபர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட நபர் யூதர்கள் மீது கடும் வெறுப்பை வெளிப்படுத்தி வந்தவர். பிரெஞ்சு பயங்கரவாத எதிர்ப்பு வழக்குரைஞர்களின் கூற்றுப்படி அந்த நபர் பலஸ்தீனிய செயல்பாடுகளை ஆதரிப்பதாக கூறியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கடந்த வாரம் தெற்கு France இல் உள்ள ஜெப ஆலயத்தில் தீ வைத்து தாக்குதல் நடத்திய பின்னர் முப்பத்து மூன்று வயதான அல்ஜீரிய நபர் மீது புதன்கிழமை கொலை முயற்சி மற்றும் பிற குற்றங்கள் சுமத்தப்பட்டதாக வழக்குரைஞர்கள் தெரிவித்துள்ளனர். கடந்த சனிக்கிழமை அதிகாலை பிரான்சின் தென் பகுதியில் பெத் யாகோஃப் ஜெப ஆலயத்திற்கு தீ வைக்கப்பட்டது. கட்டிடத்தின் முதல் தளத்தில் வசித்து வந்த மற்றும் அந்த நேரத்தில் உள்ளே இருந்த ஜெப ஆலயத்தின் குரு உட்பட ஐந்து பேர் தாக்குதலில் காயம் எதுவும் இன்றி தப்பியிருந்தனர். தீப்பிடித்து எரிந்த வாகனத்தின் அருகே இருந்த எரிவாயு குப்பி வெடித்ததில் போலீசார் ஒருவர் இலேசான காயங்களுக்கு உள்ளானார். France அதிகாரிகள் இந்த தாக்குதலை பயங்கரவாத செயல் என்று எடுத்து கூறியுள்ளனர். France நாட்டில் கைதாகிய டெலிகிராம் நிறுவன தலைவரும் நிறுவனருமான பாவேல் துரோவ் பிரான்சை விட்டு வெளியேற தடை விதிக்கப்பட்டுள்ளது. டெலிகிராம் நிறுவன தலைவர் பாவேல் துரோவ் குற்றவியல் விசாரணைக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளார். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்கள் தொடர்பாக விசாரணையின் ஒரு பகுதியாக பிரான்சில் முறையான விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டதாக Paris வழக்குரைஞர்கள் தெரிவித்துள்ளனர். முப்பத்தொன்பது வயதான துரோவ் காவலில் வைக்கப்படவில்லை, ஆனால் நீதித்துறை மேற்பார்வையின் கீழ் வைக்கப்பட்டுள்ளார்.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தாயின் அன்போடு, தமிழின் மணத்தோடு, பாரம்பரிய சுவையோடு, பதப்படுத்தாத புதுமையோடு அனைவருக்கும் நாவூறும் அறுசுவை உணவு வகைகளை ஆரோக்கியமாய் பரிமாறும் நாகர்கோயில் ஆரியபவன் இப்போது லண்டன் மாநகரில் டூட்டிங், வெம்ப்லி மற்றும் லெஸ்டர் ஸ்கொயரிலும், Paris மாநகரில் கார்டு நாட்டிலும் திறக்கப்பட்டிருக்கிறது. விரைவில் லூவர் மற்றும் நாட்டர்டாமிலும்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
இந்து சமுத்திர கடல் மீன்கள் வந்து குவிகின்றன.
வாங்கிச் செல்ல விரையுங்கள் லாஷபேல் ஓஷன் இந்தியன்.
சுத்தம், சுகாதாரம், தரமான பதனிடுதல், நாள்தோறும் நீங்கள் விரும்பும் கடல் உணவு வகைகள்.
உங்கள் தேவைக்கேற்ப எல்லா ரகங்களிலும் நம்பிக்கையுடன் தெரிவு செய்ய France நாட்டில் மிக நீண்ட காலமாக கடல் உணவு வகைகளை விற்பனை செய்து மக்கள் நம்பிக்கையை வென்றவர்கள் ஓஷன் இந்தியன்.
நூற்று தொன்னூற்றி ஐந்து ரோது ஃபோபோக் சென்டோனி, Paris பத்து.